சோளிங்கபுரம் வருகிறோம். இத்தோட முடிஞ்சிச்சுன்னு தானே நினைக்கிறீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா.
Pebbles Tamil.
Hi hello welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பர் வீடியோ தான். இங்கேருந்து வேலூருக்கு பார்த்தீங்கன்னா பி ஸ்டேஷன்லேருந்து Train அவைலபிளாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா மார்னிங் 7:40க்கு இந்த Brindhavan எக்ஸ்பிரஸை தான் காட்பாடி போயிட்டு அங்கேருந்து Vellore போகிறேன். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த Travel வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். Brindhavan எக்ஸ்பிரஸ் மெயின் எம்ஜிஆர் சென்டர்லேருந்து தாங்க போகும். Vellore சிப்பாய் புரட்சியை பார்க்க போகிறேன்றதுக்காக பழைய லோகோவா? நோ நோ நோ, இதை நான் ஒரு காலமும் அனுமதிக்க மாட்டேன். இது பெங்களூர் வண்டின்றதுனால கொஞ்சம் புதுசாகவும் இருக்கு. இல்லை.
ஓகே வியூவர்ஸ், இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது. 10 பெட்டியை கிராஸ் பண்ணி போகணும். இப்போது என்னோடய பெட்டியில் நான் வந்து ஏறிட்டேன். ட்ரெயினும் மூவ் ஆயிடுச்சுங்க.
Good morning sir.
இப்போது எம்ஜிஆர் சென்ட்ரல் மத்திய ரயில் நிலையத்துலேருந்து இந்த Train ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வாங்க Vellore எப்படி ரீச் பண்ணுறோன்றத இந்த Travel வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம கிராஸ் பண்ணுறது தான் இந்த பேசின் பிரிட்ஜ் ஜங்ஷனு. நீங்கள் இந்த Brindhavan எக்ஸ்பிரஸ் ட்ரெயினை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக 7:30க்கு சென்ட்ரலில் இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. மார்னிங்ன்றதுனால இங்கே லோக்கல் இஎம்யூ ட்ரெயின்ஸ்லாம் நிறையவே Travel ஆகிருக்கும். அது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறதாங்க வியாசர்பாடி.
கரெக்டாக 7:40க்கு இந்த Train எடுத்துட்டாங்க. உள்ளே கொண்டு வந்து பேக்கை செக் பண்ணி டிடிஆர் கிட்ட டிக்கெட்டை செக் பண்ணுறதுக்குள்ளே பெரம்பூரே வந்துருச்சு. இப்போது வாங்க நம்ம காட்பாடி எத்தனை மணிக்கு ரீச் பண்ணுறோம், வேலூருக்கு எப்படி போகிறோன்றது எல்லாமே இந்த வீடியோலேயே பார்க்கலாம். இங்கேருந்து நார்மலாக Vellore போகிறதுக்கு உங்களுக்கு ஈவினிங் 6 o'clock beach ஸ்டேஷனில் திருவண்ணாமலை போகிற Train இருக்குது. நைட்டு 9:35க்கு அது Vellore வந்து ரீச் பண்ணுங்க. மார்னிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடுலேருந்து பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் தாம்பரத்துலேருந்தும் பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. பஸ்ஸில் போகிறவங்க அப்படி போகலாம். இது ஒரு பெஸ்ட் ரூட்னே சொல்லலாங்க. Brindhavan எக்ஸ்பிரஸில் இங்கேருந்து காட்பாடி வரைக்கும் டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ்ங்க.
பட்டரவாக்கம் வரைக்கும் டொட்டொடோ டொட்டொடோ டொட்டொடோன்னு வந்த Train அம்பத்தூர் கிராஸ் பண்ணும்போது என்ன ஸ்பீடில் போகுதுன்றதை மட்டும் நீங்கள் பாருங்கள். இதில் எக்ஸ்ட்ரா ஸ்பீடெல்லாம் நான் ஆட் பண்ணவே இல்லை. Train குறைஞ்சது 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கு.
ஆவடிக்கு அடுத்ததாக இப்போ கிராஸ் பண்ணுறதாங்க பட்டாபிராம். பெரம்பூருக்கு அடுத்ததாக இந்த Train நிற்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவள்ளூர் தாங்க.
இப்போ டைம் 8:20. திருவள்ளூர் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நிற்கிதான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருவள்ளூர் ஸ்டாப்பிங் இருக்கா?
திருவள்ளூருக்கு ஸ்டாப்பிங் இருக்குது. இங்கே நிறைய Passenger ஏறினாங்க. இப்போ திருவள்ளூர்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க.
நல்லா கேட்குது.
Train இப்போ நிற்கிறதாங்க சோளிங்கர்.
சோளிங்கபுரத்தை படுக்க போட்டாங்க. நம்ம அரக்கோணம் 8:55க்கு வந்து ரீச் பண்ணோம். இங்கே சோளிங்கர் வந்து ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:10. இப்போது சோளிங்கர்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம டெஸ்டினேஷன் காட்பாடி தான்.
சோளிங்கபுரத்துலேருந்தும் கிராஸ் பண்ணிட்டோம்.
சோளிங்கபுரம்.
Train ஒரு 20 மினிட் டிலேல தாங்க போயிட்டுருக்கு. இப்போது ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா பெங்களூர்லேருந்து சென்னை சென்ட்ரல் போகிற சதாப்தி எக்ஸ்பிரஸ். இப்போது Train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Walajah road.
Okay viewers, Walajah road, time 9:30. வாங்க காட்பாடி எப்போ ரீச் ஆகுதுன்றதை ட்ராவலில் பார்க்கலாம்.
வாலாஜா ரோட்லேருந்தும் இப்போ Train ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க.
வாலாஜா ரோட். பிருந்தாவன் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான். சார்ஜிங் பாயிண்ட் அவைலபிளாக இருக்குது. பாத்ரூம் உங்களுக்கே தெரியும், ஒரு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ்னால் எவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருக்கும்ன்றது அதே மாதிரி நீட்டாக தாங்க இருக்குது. அண்ட் இந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸில் இன்னொரு ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chennai க்கு நியராக பல இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வசதி அவைலபிளாக இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அரக்கோணம், காட்பாடி, இந்த வாலாஜா ரோட்டில் கூட நிறைய பேர் இறங்கி யூஸ் பண்ணுறாங்க. சீட் ரிசர்வேஷன்றதுனால உங்களுக்கு சீட் வைஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது. இப்போது இந்த டைமில் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் மஸ்ட்டு இந்த மாதிரி ஏலகிரி எல்லாம் போகிறவங்க ஜோலார்பேட்டை இறங்குனா கூட இந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸை நீங்கள் சூஸ் பண்ணலாம். ஒன் டே ட்ரிப்பு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?
அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறதாங்க பொன்னை ரிவர். இங்கே ஆக்சுவலி பாலம் ஒர்க் தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக இப்போ நம்ம கிராஸ் பண்ணுறதாங்க திருவலம் ரயில்வே ஸ்டேஷன். திருவலத்துக்கு அடுத்ததாக கிராஸ் பண்ணுறது சேவூர் ரயில்வே ஸ்டேஷன். நீங்கள் நார்மலாக இஎம்யூ ட்ரெயினில் வரும்பொழுதும் இதே ரூட்டில் தான் வருவீங்க. பட் எல்லா ஸ்டாப்பிங்லேயும் நின்றுட்டு தான் இந்த Train இங்கே வந்து ரீச் ஆகும். இப்போது அடுத்ததாக Train உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா காட்பாடி ஜங்ஷனுங்க. நம்மளோட டெஸ்டினேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போது டைம் பார்த்தீங்கன்னா 9:53.
இதோட முடிஞ்சிச்சுன்னு தானே நினைக்கிறீங்க? எனக்கு எண்டே கிடையாதுடா. இந்த வீடியோக்கு இன்னும் எண்ட் ஆகலை. வாங்க போகலாம், அடுத்து Vellore பஸ் ஸ்டாண்டுக்கு போகலாம். இது காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணேன். ஓகே வியூவர்ஸ், 7:40க்கு நான் ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே காட்பாடி வந்து ரீச் பண்ணும்போது 9:55. இந்த Travel வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இங்கேருந்து Vellore பஸ் ஸ்டாண்ட் எப்படி போகிறதுன்றதான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். காட்பாடி ரயில்வே ஸ்டேஷன் நீங்கள் இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு பிரிட்ஜு மாதிரி மேடாக வருங்க. இதில் மேலே ஏறி வந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேருந்து Vellore பஸ் ஸ்டாண்டுக்கு எல்லாமே பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போ நான் இங்கேருந்து Vellore நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போக போகிறேன்.
புது பஸ் ஸ்டாண்டு
Vellore நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போக போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
அதுதான் Vellore.
இப்போது காட்பாடி to Bagayam போகிற பஸ்ஸில் தான் ஏற போகிறேன். அடுத்ததாக நான் போய் இறங்க போகிறது நியூ பஸ் ஸ்டாண்டு தான்.
நியூ பஸ் போயிடலாமா? நியூ பஸ் ஸ்டாண்டா இல்லையா?
வேலூரில் 2 பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க.
போயிடலாம்.
ஃபஸ்ட்டு வர்றது நியூ பஸ் ஸ்டாண்டு, அடுத்ததாக வர்றது தான் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு. நம்ம ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் Vellore ஃபோர்ட் எல்லாமே.
டிக்கெட் எடுக்கலையா? முடியுமா?
தங்க கோயில்லாம் போகணுன்னாலும் நீங்கள் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ மூலமாக போகலாங்க.
இதை வச்சுக்கோ நீ.
வட்டி வட்டி வாங்கிக்கிறேன். இதான் நான் ரெண்டு
இல்லை, எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
உங்களுக்கு நடுவுலேயே CMC hospital பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. அதாவது இப்போ CMC ஹாஸ்பிட்டல் 2 இருக்குங்க. ஓல்டு CMCயில் தான் இந்த பஸ். ஓல்டு CMC போனோன்னா இந்த பஸ்லேயே நீங்கள் ஏறலாம். இதுவே நியூ CMCனா நீங்கள் போய் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அங்கேருந்து ஒரு பஸ்ஸில் தாங்க போகணும். ஓகே வியூவர்ஸ், இந்த நியூ பஸ் ஸ்டாண்டில் நான் வந்து இறங்கிட்டேன். ஆப்போசிட் கிராஸ் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு சூப்பரான நியூ Vellore பஸ் ஸ்டாண்ட்.
10 நிமிஷம் 10 ரூபா. இதுதான் Vellore நியூ பஸ் ஸ்டாண்டு. இப்போ வாங்க உள்ளே போகலாம்.
இது இல்லைங்க, இன்னும் பஸ் ஸ்டாண்டில் போகலாம்.
இல்லை, ஆப்போசிட்டில் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் இந்த Vellore பஸ் ஸ்டாண்டை நான் பார்க்குறேன். இதுதான் Vellore நியூ பஸ் ஸ்டாண்ட்.
இந்த Vellore பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு ஓசூர், Chennai, காஞ்சிபுரம், திருத்தணி இதுக்கு எல்லாமே நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இதை பற்றி நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா like, share and subscribe.
Pebbles Tamil.